ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நைட்டு சூப்பரான ஒரு ரெசிபி டின்னருக்கு பன்னீர் பட்டர் மசாலா தோசைக்கு ஏற்ற ஒரு காம்பினேஷன். ஃபஸ்ட்டு வந்து பன்னீரை வந்து பட்டர் விட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். டீப்பாக குக் பண்ணாதீங்க, லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். பேரலாக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கிக்கணும். நான் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி யூஸ் பண்ணேன். கொஞ்சம் பெருஞ்சீரகமும் கேஷ்யூ நட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். புதினா இலை ஆப்ஷனல், அது வந்து ஃப்ளேவருக்காக நான் போட்டேன். வதக்கி ஆற வச்சு பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அதே கடாயை கழுவிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இது தாளிக்கிறதுக்காக சீரகம், பெருஞ்சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம், அது வதங்குறதுக்கு எப்பவும் போல் உப்பு போட்டாச்சு. இது வதங்கினதுக்கு அப்புறமேட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனியாத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா. பச்சை வாசனை போனது நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றி ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி குக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு பார்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீரை போட்டு ஒரு ஏழு நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணி எடுத்தீங்கன்னா paneer butter masala ready. So cream வந்து ஆப்ஷனல், நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் குழந்தைங்களுக்காக. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் கொரியண்டர் இலை மட்டும் தூவி இறக்கிட்டீங்கன்னா ஒரு தோசைக்கு அருமையான சைடிஷ் இது. ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிடுங்க. சேனல்.